Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, நீங்கள் இயேசுவின் கண்மணி. ஆதார வசனம் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம். தொடருவேன், பிடிப்பேன், கொள்ளையாடி பங்கிடுவேன், என் ஆசை அவரிடத்தில் திருப்தியாகும், என் பட்டயத்தை உருவுவேன், என் கை அவர்களை சங்கரிக்கும் என்று பகைஞன் சொன்னான். சங்கீதம் பதினெட்டு பதினேழு. என்னிலும் அதிக பலவான்களாயிருந்த என் பலத்த சத்துருவுக்கும் என்னை பகைக்கிறவர்களுக்கும் என்னை தப்புவித்தார். ஹல்லேலூயா. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, அக்காலத்திலிருந்து இக்காலம் வரைக்கும் ஆண்டவரின் பிள்ளைகளுக்கும் பிசாசுக்கும் போராட்டம்தான். சபைகளை, போதகர்களை, விசுவாச மக்களை அலக்களிக்க வேண்டும். இதனால் அவர்கள் சோர்ந்து விசுவாசத்தை விட்டு விலகிவிட வேண்டும் என்பதே அவனோட நோக்கம். கர்த்தரை நேரடியாக அவனால் எதிர்த்து நிற்க முடியாது. அவரது திட்டம் சித்தம் தேவ மக்களில் நிறைவேறுவதை எப்படியாகிலும் தடுக்க, தடைகளை போட, திசை திருப்ப அவன் எப்போதும் பல்வேறு வழிகளில் முயற்சித்து கொண்டே இருப்பான். அவன் ஓய்வதே இல்லை. தேவ திட்டங்களை நிறைவேற முடியாதபடி தடுக்க, திசை திருப்ப லேட் பண்ண முடியுமே தவிர அவனால் முற்றிலும் தடுத்த நிறுத்த திராணியற்றவன். அவன் தோற்கடிக்கப்பட்டவன். அவனால் முடியாது. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீங்கள் செய்ய நினைத்தது தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று யோபு நாற்பத்தி ரெண்டு ரெண்டில் வாசிக்கிறோம். இதை நாம் புரிந்து கொண்டால் பாதி ப்ராப்ளம் சால்வ். கர்த்தர் வேடிக்கை பார்த்து கொண்டிருப்பவர் அல்ல. சங்கீதம் ரெண்டு நாளில் பரத்திலிருந்து அவர்களை நோக்கி நகைக்கிறார் என்று இருக்கிறது. ஆம், சாத்தானை பார்த்து நகைக்கிறார், நீ உன்னால் இவ்வளவுதான் செய்ய முடியும் என்று. ஏன் அவர் அவனை ஆரம்பத்திலேயே தடுத்து நிறுத்தி எல்லையை விட்டு விரட்டவில்லை என்பதற்கு பல பல காரணங்கள் இருந்தாலும் முக்கியமானது, தம் பிள்ளை தம்மை நம்பி விசுவாசத்தில் உறுதியாய் இருக்கிறானா? அப்படி இல்லாவிட்டால் நம்மை உறுதிப்படுத்தி நில நிறுத்த அவனை கொஞ்ச தூரம் அனுமதிக்கிறார். அடுத்து, எதிரி ஒருவன் நமக்கு உண்டு, அவனுக்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை, குற்றம் சாட்ட குறை கண்டுபிடிக்க ஒன்றுமில்லை. நாம் எப்பொழுதும் ஜாக்கிரதை உள்ளவர்களாக இருக்க வேண்டும். அதை அடைய, நாம் அதில் அடைய, அவன் வந்தால் என்னிடத்தில் ஒன்று இல்லையப்பா, அவனை பார்த்து ஏமாந்து போகணும். அதற்காக அவனை அனுமதிக்கிறார். உலகத்தில் இருப்பவனில் நம்மில் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நாம் கண்டு அதை தகப்பனை பொக்கிஷம் போல இருதயத்தில் வைத்து வைக்க அவனுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுக்கிறார். அடுத்து, எப்போதும் எல்லாவற்றிலும் கர்த்தர் இருக்கிறார், பார்த்து கொள்வார், முற்றிலும் ஜெயம் பெறவே என்னை ரட்சித்துள்ளார் என்று எப்போதுமே கூலாகவே இருந்து எனது தகப்பன் கையை மீறி ஒன்றும் நடக்காது என்ற சிந்தையை நம்மில் வளர்க்கவே அவனை நம் வழியில் கொஞ்ச தூரம் அனுமதிக்கிறார். இந்த சத்தியங்களை நாம் அறிந்திருந்தோமே ஆனால் நாம் பதட்டப்படவோ பயப்படவோ சோர்ந்து போகவோ அவசியமில்லை. சத்துரு எல்லா வழியும் அடைத்தாலும் அவன் அறியாத புரியாத வழியை கர்த்தர் வைத்திருக்கிறார். அது யாருக்கும் தெரியாது, அவருக்கு மட்டுமே அறிவார்.
அவன் அடைத்த அத்தனை வழிகளையும் என் தேவன் திறந்துவிட அவருக்கு நேரம் ஒன்று வேண்டியதே இல்லை. அவர் பூட்டிய வீட்டுக்குள்ளேயே வருவார். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து வழியை உண்டாக்கி தருவார். புரண்டு வரும் வெள்ளம் தண்ணீரை குவியலாக கட்டி வைக்க அவரால் முடியும். ஜலத்தை நிற்க வைக்க, சுவரை போல் நிற்க வைக்க என் தேவனால் கூடும். அவர் வழியே இல்லை என்ற இடத்தில் வழி உண்டாக்கி தருவார். ஆகவே எங்கே போனாலும் தடுதலையா? தடுத்து நிறுத்துறார்களா? சுற்றிலும் எதிர்ப்பா? நிமிர்ந்து நில்லுங்கள். உங்களுக்குள் இருக்கிறவர் வழியாய் சத்தியமாய் ஜீவனமாய் இருக்கிறார். இயேசுவே வழி, அவரே உங்களுக்குள் இருக்கிறார். நின்று கொண்டு அமைதியாக உங்கள் வாழ்க்கை நீங்களே வேடிக்கை பாருங்கள். இதற்கு உங்களுக்கு தேவையானது உங்களது உள்ளான ஆவி மனிதனை பலப்படுத்துங்கள். வெளியிலே பார்ப்பது கேட்பது எல்லாம் ஒரு நொடியில் மறைந்துவிடும். தகப்பனை ஏதாவது செய்யுங்க என்று சோர்வாக பரிதாபமாக கேட்காதீர்கள். பரிதாபமாக உம்முடைய பிள்ளைகள் இருந்தால் உங்களுக்கு பிடிக்குமா? யோசிச்சு பாருங்கள். என்னை ரட்சித்து வழிநடத்தி வந்த என் தகப்பனே, நீர் எழுந்தருளும். உமது வல்லமையும் நீர் என்மேல் வைத்திருக்கிற பிரியத்தையும் காட்டும். எனக்கு துணையாய் நிற்பதற்கு ஸ்தோத்திரம். என்னை வெற்றியடை செய்வதற்கு ஸ்தோத்திரம். உமது நாமமே வல்லமையில் பெரியது. இயேசுவின் நாமத்தில் உம் அண்டையில் வருகிறேன். நான் ஒருபோதும் ஒரு நாள் வெட்கப்பட்டு போக மாட்டேன். உம்முடைய கிருபையை நான் சார்ந்திருக்கிறேன், என் பலத்தை அல்ல. நான் பிரகாசம் அடைவேன். உமது வார்த்தையை தூக்கி பிடிக்கிறேன், கனப்படுத்துகிறேன் என்று சொல்லி ஜெபியுங்கள். அந்த ஜெபத்திலே ஒரு மிடுக்கு இருக்க வேண்டும். அந்த ஜெபத்திலே ஒரு விசுவாசம் இருக்க வேண்டும். அந்த அந்த ஜெபம் ஒரு தைரியத்தை கொடுக்க வேண்டும். பின் கூலாகவே இருங்கள், துதியுங்கள், துதியுங்கள். அவரது வார்த்தையை சத்தமாக பேசுங்கள். அவனவன் வாயின் பலனால் அவனவன் வயிறு நிரம்பும் என்று இருக்கிறது. அந்த வாய் இதைத்தான் பேச வேண்டும். அவரது ரத்தத்தை மகிமைப்படுத்தி பேசுங்கள். நான் சவால் விட்டு சொல்கிறேன், கர்த்தர் களம் இறங்கி உங்களது எல்லையில் கிரியை செய்வதை நீங்கள் மட்டுமல்ல, உங்களை சுற்றி இருப்பாரும் காண்பார்கள். உங்களை தப்பு வைக்கிறது மட்டுமல்ல அவருடைய காரியம். எந்த இடத்தில் சோர்ந்து போய் அமர்ந்து கர்த்தரை நோக்கி கண்ணீர் விட்டீர்களோ அதே இடத்தில் உங்களை உயர்த்தி உயர்த்தி ஆனந்த கண்ணீர் வடிக்க வைப்பார். இதற்கு ஏராளமான சாட்சிகள் உண்டு. ஏன், நீங்களே ஒரு சாட்சி தான். இதற்குத்தான் இத்தனை தடைகளும். நீங்கள் மாத்திரம் கர்த்தரை மகிமைப்படுத்துவது அவரது நோக்கம். அவருக்கு உங்களை அவர் உங்கள் மூலமாக அவர் மகிமைப்படுவது மட்டும் அவர் நோக்கம் அல்ல. எதிரியும் பார்த்து பயப்பட வேண்டும். இந்த கர்த்தர் மகா பெரிய வல்லவர் என்பது அவன் உணர வேண்டும். இதில் அப்பா மகிமைப்படுவார். யோசேப்பை குழியில் போட்டு அழிக்க நினைத்தார் சாத்தான். முடிந்ததா? இஸ்ரவேல் மக்களை துரத்தி வந்த பார்வோன் பிடிப்பேன், தொடருவேன், அமுக்குவேன் அவன் வந்தான். அவனே அமிழ்ந்தான் நடுக்கடல். யூத இனத்தையே அழிக்க வேண்டும் எழுந்த ஆமான் அவனே ஒளிந்தான். மொர்தெகாய்க்கு தூக்கு மேடை செய்தான். அந்த மேடை அவனுக்கே பயன்பட்டது.
அவனுக்கு தெரியுமா? தெரியாது. பிசாசுக்கு தெரியுமா? தெரியாது. ஜீவனுள்ள தேவன் சகலத்தையும் வெற்றியில் சிறந்தவர். உங்களை வெற்றி சிறக்க பண்ணவே உங்களோடு இருக்கிறார். நீங்கள் வெற்றியாளன், பாக்கியவான். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். தகப்பனே, உன்னை தொட்டவன் என் கண்மையை தொடுகிறான் என்றேன். உமது கண்மணியை தொட முடியுமா? ஆக என்னை தொட முடியாது. முற்று முடிய ரட்சிக்க வல்லவரே, உமக்கு மகிமையை செலுத்துகிறோம். உமது கிருபையை சார்ந்திருக்கிறோம். நாங்கள் உமது கண்மணி, உமது பிள்ளைகள், உம்முடைய சுதந்திரம், உம்முடைய பங்கு. ஒருவனும் எங்களை தொட முடியாது. நீர் எங்களை உயர்த்தியே தீருவீர். இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.